ராமாயண காவியத்திலே ராவண வதத்திற்கு முன்னால் அவனை திடுதிப்பென்று யாரும் கொன்று விடவில்லை. ராமர் அந்த மாதிரி செய்யவே இல்லை. அவனுக்கு பல எச்சரிக்கைகளை விடுகிறார் ராமர். அந்த எச்சரிக்கைகள் எல்லாம் அவன் உதாசீனப்படுத்தி விட்டான். அந்த சாமவேத தான தண்ட முறைப்படி அவனுக்கு பல எச்சரிக்கைகள் விடுகிறார். முதல் எச்சரிக்கை, ஆயிரம் யானை பலம் கொண்ட தாடகையை கொன்று அவளுடைய மக மகன்களான சுபா சுபா சுபாகுவையும் சுபாகுவையும் மாரீசனையும், மாரீசனை கொல்லவில்லை, சுபாகுவை கொன்றுவிட்டார். மாரீசனை அந்த ராமபாணம் என்ன செய்தது? கடலில் போய் கொண்டு போய்விட்டது. எதற்கென்றால் போய் ராவணனிடம் சொல் என்பதற்காக. அது வந்து ஃபர்ஸ்ட் வார்னிங், முதல் எச்ச முதல் எச்சரிக்கையா அது. அடுத்து அடுத்து இவர் வந்து சிவதனுசை ஒடி சிவதனுசை ஒடித்தது. சிவனுடைய வில் சிவனுடைய சக்திக்கு தாங்காமல் இவன் தோள்பட்டைகள் எல்லாம் ஒடிய இவன் சாமகானம் பாடி தப்பித்தான். அந்த சிவனுடைய திற புஜபல பராக்கிரமத்திற்கு ஈடு கொடுக்கக்கூடிய வில் ராமனுடைய சக்திக்கு ஈடு கொடுக்காமல் உடைந்து விட்டது. அது இரண்டாவது வார்னிங். மூணாவது வார்னிங் வந்து பரசுராமன். கார்த்தவீரியார்ச்சுனன் ஒருத்தன் இருந்தான், ஒருத்தன் இருந்தான் ஆயிரம் கைகளவன். அவன் வந்து ராவணன் நல்லா ஜெயித்தவன். ராவணனை வந்து ஜெய் கார்த்தவீரியார்ச்சுனன் ராவணனை ஜெயித்து விட்டான். அது நேற்று நேற்றை கூட ஒரு பாட்டு ஒரு பாட்டு வந்து சொன்னாங்க, ஆயிரம் தடக்கையால் என் ஐநான்கு கரமும் பற்றி வாய்வழி குத்தி வாய்வழி குத்தி சிறையில் வைத்த ஒரு வீரன் கார்த்தவீரியார்ச்சுனன். அவனை வந்து என்ன பண்ணா பரசுராமன் கொன்னான். பரசுராமன் கோடாலி வச்சுட்டு நறுக்கு நறுக்குன்னு காய்கறி நறுக்கிற மாதிரி ஆயிரம் தோலை வெட்டினான். அந்த பரசுராமன் ராமனுடைய வீரத்திற்கு திறமைக்கு ஈடு கொடுக்க முடியாமல் தோற்று போய் ஓடி போய்விட்டான். பரசுராமனை ஜெயித்தாவிட்டது ராமன். Warning number two three. இதை கண்டு ராவணன் திருந்தியிருக்க வேண்டும். அதற்கு அடுத்து கரதூஷணர்கள். கரதூஷணர்கள் பதினாலாயிரம் வீரர்களை ஒரு நாழிகை நேரத்தில் ராமன் ஒருவனே கொன்று தீர்த்து விட்டான். கரதூஷணர்கள் என்பவர்கள் ராவணனுக்கு சொந்தக்காரர்கள், ரொம்ப திறமைசான வீரர்கள். இது அவர் இது ஒரு அடுத்த எச்சரிக்கை, நாலாவது எச்சரிக்கை. அடுத்து வாலி. வாலியை ஒருத்தன் கொன்று விட்டான் என்றால் நீ அவனை அவனிடம் மோதலாமா? இது அடுத்த எச்சரிக்கை. அடுத்த எச்சரிக்கை, அதற்கு அடுத்தது கடலை தாண்டி ஒரு வானரம் கடலை தாண்டி இலங்கைக்கு வந்து இலங்கையிலே நெருப்பு வைத்துவிட்டு திரும்பி போய்விட்டது. இது அதுக்கு அடுத்த எச்சரிக்கை.
அதற்கு அப்புறம் இந்த குரங்கு படைகள் எல்லாம் சேர்ந்து கடலிலே அணை கட்டி இலங்கையை வளைத்து வளைத்து விட்டார்கள், முற்றுகையிட்டு விட்டார்கள் இலங்கை. அப்பொழுதுதான் அவர் உஷாராக இருக்க வேண்டும். முதல் நாள் சண்டை நடந்தது. முதல் நாள் சண்டையிலேயே எப்படி என்ன ஆச்சுன்னு கேட்டா, விடங்கொண்ட மீனை போலும் வெந்தழல் மெழுகு போலும் படங்கொண்ட பாந்தள் வாயில் பற்றிய பாந்தள்னா பாம்பு, படங்கொண்ட பாந்தள் வாயில் பற்றிய தேரை போலும் திடங்கொண்ட ராமபாணம் திருக்களத்து உட்ட போது தடங்கொண்டார் நெஞ்சம் போல் கலங்கினான் இலங்கை வேந்தன். கலங்கினான். இவர் என்ன சொன்னாரு? இன்று போய் நாளை வா, ஆளையா எனக்கு அமைந்தமையாவும் மாருதம் மறைந்த புழையா என கண்டனை இன்று போய் போருக்கு நாளை வா என்று நல்கினன் நாகிழந்த முகில் வாழைராவும் கோசல நாடுடைய கள்ளை அப்படி சொன்னா இங்க அடுத்த வாணி. அதுக்கு அடுத்த வாணி கும்பகர்ணனுக்கு வருது. கும்பகர்ணன் சண்டைக்கு வரும்போதே சொல்லியிருக்காங்க, என்னை ஜெயித்து விட்டால் அவர்கள் உன்னையும் ஜெயித்து விடுவார்கள், உடனே சீதையை விட்டுவிட்டு நீ வந்து சரணாகதி அடைந்து நீ பிழைத்துக் கொள் என்று சொன்னான். கேட்கவில்லை. இந்திரஜித்தும் அதே போல் இந்திரஜித்தும் சண்டைக்கு வரும்போது அதைத்தான் சொன்னான். இப்படி இத்தனை எச்சரிக்கைகளை மீறி நான் உயிரை விட்டுத்தான் தீருவேன் என்று உயிரை விட்டவன் ராவணன். ராவணனுக்கு சில அறிவுரைகளை சொல்லி சீதையை விட்டுவிடு அல்லது உயிரை விட வேண்டியிருக்கும் என்பதையெல்லாம் எடுத்து சொல்லி அவர் திரும்பி வருகிறார். இன்னொன்று சொல்வார்கள், கிருஷ்ணா ராமாவதாரத்தில் ராமாவதாரத்தில் ஆஞ்சநேயரிடமிருந்து தூதின் இலக்கணங்களை தெரிந்து கொண்ட பிறகுதான் பெருமாள் கிருஷ்ணாவதாரத்தில் அவரே தூது செல்கிறார். கிருஷ்ணன் தூது வருகிறார். அந்த தூதுடைய இலக்கண முறைகளை யாரிடமிருந்து தெரிந்து கொண்டார் என்றால் ராமாவதாரத்தின் போது ராமாவதாரத்தில் ஆஞ்சநேயரிடம். உடனே ராவணன் சொல்கிறான், குரங்கை பிடித்து கொல்லுங்கள் அப்படின்னு சொல்கிறான். விபீஷணன் சொல்கிறார், தூர தூதனாக வந்த குரங்கினை கொல்லக்கூடாது என்று விபீஷணன் சொல்கிறான். சரி, வாலிலே நெருப்பு வைத்து அனுப்பிவிடுங்கள் என்று சொல்கிறார். வாலிலே நெருப்பு வைக்கிறார்கள். சீதாதேவி வேண்டிக் கொள்கிறாள், நான் போயேனெனில் நெருப்பு அவனை சுடக்கூடாது என்று. நெருப்பு குளிர்கிறது. இலங்கையை நெருப்பு இலங்கையை தீ வைக்கிறார். இலங்கைக்கு தீ வைத்தவுடன் ராவணனுடைய மாளிகையெல்லாம் எரிகிறது. ராவணனுடைய மாளிகையெல்லாம் எரிகிறது. இவ்வாறு செய்துவிட்டு திரும்பவும் இவர் சீதாதேவியிடம் வந்து அவளுக்கு ஒரு நமஸ்காரம் பண்ணிவிட்டு திரும்பவும் மேலே கிளம்பி இங்கே வந்து கரைக்கு வருகிறார், கடலை தாண்டி வருகிறார். வந்தவர் தன்னுடைய சகாக்களான அங்கதன் முதலியோரை சந்திக்கிறார். வந்து ஒவ்வொருத்தருக்கும் வணக்கம் சொல்லி அதற்கு பின் வாலிகா தலனை முந்தி வணங்கினன் எங்கின் வேண்டி, எங்கின் வேண்டினா ஜாம்பவான் கழுகுக்கர இதுக்கரசன் கரடி கரடிக்கரசன் தாழ்வுற பயந்து பின்னை கடன்முறை கடவோர்க்கெல்லாம் ஏனுரை இயற்றி அங்கே ஆங்கல் இருந்தவாறு இலங்கையில் இருந்தவாறு இங்கு இருப்பவர்களுக்கெல்லாம் நாலநாயகன் தேவி சொல்லினன் நன்மை என்றான் அப்படின்னு சொல்லி சொல்றான். இதுதான் திருவடித்துறத்துள்ள தலங்கிறது கம்பராமாயணத்துல வெகு சிறப்பான இடம். இந்த இடத்துல தான் அனுமார் ஆஞ்சநேயருடைய சொல் திறன், அவர் சொல்லின் செல்வன் என்கிறது இந்த இடத்துல தான் ரொம்ப சிறப்பாக காட்டப்பட்டிருக்கிறது. இந்த இடத்துல இதை பற்றி இந்த இவருடைய கம்பனுடைய பாட்டுகளை ரசித்த நாமக்கல் கவிஞர் ஒரு அவர் ஒரு பாட்டு, கம்பன் என்ற.